தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க ரெண்டு நபரும் ரெண்டு டீம் கொஞ்சம் திறமையான டீம் தான், ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னது மாதிரி தான். முதல் சுற்றில் ஆடிய நபர் மட்டுமே இரண்டாவது சுற்றில் அனுமதிக்கப்படுவார். சிறிய மாற்றம். ப்ரீ குவார்டர் சுற்றில் ஒரு சிறிய மாற்றம். ப்ரீ குவார்டர் சுற்றில் முதல் ஆட்டமாக ஆதவ் கொத்தங்குடி அணியினருக்கும் அந்த அணியை எதிர்கொள்வதற்காக MS Puthukkudiyiruppu அணி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாவது ஆட்டமாக விவிஆர் நகர் அந்த அணியை எதிர்கொள்வதற்காக நாகபாண்டி சேர்வை அரண்மனை. இந்த இரண்டு அணிகளும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மூன்றாவது போட்டியாக பூதங்குடி அணியும் அதை எதிர்கொள்வதற்காக அபிராமம் அணியும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ப்ரீ குவார்டர் சுற்றில் முதல் போட்டியாக ஆதவ் கொத்தங்குடி அணியும் அதனை எதிர்கொள்வதற்காக MS Puthukkudiyiruppu அணியும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து விவிஆர் நகர் அணியும் அதனை எதிர்கொள்ள நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு அணியும் தனது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பூதங்குடி அணியும் அதனை எதிர்கொள்வதற்காக அபிராமம் அணியும் தங்கள் அணியை third raid 1 point for தஞ்சாவூர். முதல் புள்ளி third raid for Sayalkudi Arun brothers.
Tape கொஞ்சம் கரண்ட் அடிக்கும்.
ஏக்கு எங்கண்ணா?
இந்த அவனுக்குள்ள லைட்டாக பிஞ்சிருக்கான்.
எங்கண்ணா?
இந்த அவனுக்குள்ள
அப்போ போகிறேன் சொல்லுங்க, கொஞ்சம் பாருங்க. காட்டு போ, காட்டு, அங்கே போய் காட்டு.
ஒரு புள்ளி சாயல்குடி. கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்,
சரி, இந்த ஈர அவன் வரட்டும். வினோ
கடைசி 5 நிமிடம்.
தற்பொழுது இரண்டு அணிகளும் சம புள்ளியில் விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
பொடி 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 விட சொல்லு, பொடி பொடி சொல்லு.
மண்ணை மட்டும் தள்ளி விட்டு.
தம்பி டேய்
பொடி போடுற வேலை வந்து தீனா மட்டும்தான்.
கேப்டன் என்ன
பணியை சிறப்பாக கொஞ்சம் பண்ணுங்க. கடைசி பொன்னாடை அளிக்கப்படும்.
கண்ட்ரோல் டீம் சார். இன்னொரு டைம் உச்சு உச்சுன்னு கூப்பிட்டு வச்சுக்க, ஆட்டோமே டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்தேன்.
அபிஷியல் டைம் அவுட். கேப்டன் வந்து கொஞ்சம் பேசுங்க.
கோச் பண்ணுங்க யாராச்சும்.
போடு போடுங்க, சுண்ணாம்பு போடுங்க. கபிலு, நிசாந்து.
Last 4 minutes, last 4.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். ஒரு புள்ளி தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் கேப்டனுக்கு அதே தான், ஒரு ஆள் லீட் பண்ண டீம் ஒரு ஆள் கோச் பண்ணு. Raid out, point Thanjavur.
Raider out. ஒரு புள்ளி தஞ்சாவூர் அணி.
Time out for Thanjavur.
Time out for Thanjavur. First time out. தற்பொழுது தஞ்சாவூர் முதல் போட்டியாக ஆதவ் கொத்தங்குடி அணியும் அதனை எதிர்கொள்ள MS Puthukkudiyiruppu அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்த மறுகணமே மைதானத்தில் வந்து இறங்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக PVR நகர் இந்த அணி எதிர்கொள்வதற்காக நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு அணியை இந்த இரண்டு அணியும் தயார்படுத்திக் கொள்ளும் தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக பூதங்குடி அணியினரும் அந்த அணியை எதிர்கொள்வதற்காக அபிராமம் அணியினரும் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். தஞ்சாவூர் அணி தற்பொழுது 3 புள்ளிகளும் அருண் பிரதர்ஸ் அணி தற்பொழுது 1 புள்ளிகளையும் ஆடிக்கொண்டிருக்கிறது. கடைசி 3 நிமிட ஆட்டத்தில் தற்பொழுது இரண்டாவது சுற்றில் கடைசி ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக ப்ரீ குவார்டர் மேட்ச். அந்த மேட்சில் முதல் போட்டியாக ஆதவ் கொத்தங்குடி அணியினரும் MS Puthukkudiyiruppu அணியினரும் மோத இருக்கின்றனர். அந்த
NSM 3 point. Number
3 புள்ளிகள் தஞ்சாவூர் அணிக்கு. 3 பாயிண்ட். இதைத் தொடர்ந்து ஆதவ் கொத்தங்குடி அணியினரும் கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். தஞ்சாவூர் 6 புள்ளிகளும் 6 அருண் பிரதர்ஸ் சாயல்குடி 1 புள்ளிகளும். ரைடர் அவுட். 1 புள்ளி தஞ்சாவூர் அணிக்கு. 1 + 2 3 பாயிண்ட் தஞ்சாவூர் அணிக்கு. தற்பொழுது தஞ்சாவூர் அணி 10 புள்ளிகளும் அருண் பிரதர்ஸ் சாயல்குடி அணி 1 புள்ளிகளும் பெற்றிருக்கின்றனர். 9 புள்ளி முன்னிலையில் தற்பொழுது தஞ்சாவூர் அணி சிறப்பாக தனது ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக ப்ரீ குவார்டர் மேட்ச். அதில் முதல் போட்டியாக ஆதவ் கொத்தங்குடி அணியினரும் MS Puthukkudiyiruppu அணியினரும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு தங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 1 புள்ளி சாயல்குடி அணியினருக்கு. அதனைத் தொடர்ந்து விவிஆர் நகர் அந்த அணி எதிர்கொள்வதற்காக நாகபாண்டி சேர்வை அரண்மனை தெரு அணி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 1 புள்ளி தஞ்சாவூர் அணிக்கு. தற்பொழுது தஞ்சாவூர் 11 புள்ளிகளும் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். தஞ்சாவூர் அணி 11 புள்ளிகளும் 1 பாயிண்ட் சாயல்குடி அருண் பிரதர்ஸ். தற்பொழுது தஞ்சாவூர் 11 புள்ளிகளும் அருண் பிரதர்ஸ் 3 புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். இதனை அடுத்து ப்ரீ குவார்டர் சுற்று. முதல் சுற்றில் ஆடக்கூடிய முதல் மேட்ச் ஆதவ் கொத்தங்குடி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய MS Puthukkudiyiruppu அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறு தங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து நன்றி. இந்த சுற்றில் தஞ்சாவூர் அணி வெற்றி பெற்றுள்ளது. தஞ்சாவூர் அணிக்கு எஸ்கே அணி சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்கள் அழைப்பை ஏற்று வந்த.